அன்பர்களுக்கு வணக்கம். மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனனின் உயிரை பிரிய விடாமல் தடுத்த கேள்விகள், அதனை துரியோதனன் கிருஷ்ணரிடம் கேட்டு அவர்கள் இருவரும் உரையாடும் உரையாடலே இந்த பதிவு. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும், இதான் மகாபாரதம். நாம் பார்த்தது, நாம் படித்தது, நான் கேட்டது, இதுதான் நான் சொல்லும் மகாபாரதம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு இடையே நடந்த மாபெரும் போரின் இறுதியில் அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநிறுத்தப்பட்டது. இதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான காரணம் துரியோதனனின் அரியணை மீது அவன் கொண்டிருந்த மோகமும் அவனுடைய அகம்பாவமும் குருஷேத்திர போருக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது. போரும் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருந்த சமயம் அது. பாண்டவர்களின் தரப்பில் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட கௌரவர்களின் தரப்பிலும் அனைத்து மாவீரர்களும் இருந்திருக்கும் நிலையில் சல்லியனை சேனாதிபதியாக்கி கொண்டு கௌரவ படை போரை தொடங்கியது. மாவீரர்கள் யாரும் இல்லாததால் பாண்டவர்கள் தொடக்கத்திலிருந்தே மேலோங்கினார்கள். காந்தாரி தன்னுடைய ஒரு புதல்வனாவது உயிரோடு இருக்க வேண்டும் என்று தன் தவபலத்தால் துரியோதனின் தேகத்தை வஜ்ர தேகமாக மாற்றினார். உடல் வஜ்ரமாகிய ஆணவத்தில் துரியோதனன் போரில் பாண்டவர்களை வதை வதைக்கச் சென்றான். அதே சமயம் போரில் சல்லியன் தர்மனால் கொல்லப்பட்டான். இறுதியில் கௌரவ சேனையில் மிஞ்சியிருந்தவர்கள் துரியோதனனும் அஸ்வத்தாமனும் மட்டுமே. பீமன் துரியோதனனை கதாயுதத்தின் மூலம் தாக்கினான். துரியோதனன் உடல் வஜ்ரமாக மாறியதால் அவன் மீது நடத்திய எந்த தாக்குதலும் அவன் மீது பாதிப்பை ஏற்படுத்தவே இல்லை. அதேபோல அர்ஜுனனும் தன்னுடைய அம்புகளால் துரியோதனனை தாக்கினான். ஆனால் அது எடுபடவே இல்லை. இறுதியில் பீமனும் துரியோதனனும் கதாயுதத்தில் ஈடுபட்டார்கள். உடல் முழுவதும் வஜ்ரமாகி இருந்தாலும் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதியில் வஜ்ரமாக மாறவில்லை. இதை பற்றின பதிவு ஏற்கனவே மகாபாரத பிளேலிஸ்டில் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ஏன் அவருக்கு இடுப்புக்கு கீழே வஜ்ரமாக மாறலன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். துரியோதனனுக்கு இடுப்பிற்கு கீழ்ப்பகுதி வஜ்ரமாக மாறாததற்கு காரணமும் கிருஷ்ணரோட லீலை தான். மேலும் பீமன் துரியோதனனை தொடையை பிளந்து கொள்வேன் என்று எடுத்த சபதத்தால் யுத்த நெறியை மீறி துரியோதனனின் தொடையை கதாயுதத்தால் தாக்கினான். இதை சற்றும் எதிர்பாராத துரியோதனன் மண்ணில் விழுந்தான். பீமனை கிருஷ்ணர் தான் துரியோதனனின் தொடையில் தாக்கச் சொன்னார். துரியோதனனின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்த சமயம் அது. மரணப்படுக்கையில் துரியோதனன் தொடை பிளக்கப்பட்டு குருதி வழிந்தோட தன் உயிர் பிரிவதை தன் கண்ணாலேயே பார்த்து கொண்டு மரணப்படுக்கையில் நரக வேதனையில் கிடந்தான். ஆனால் துரியோதனன் உயிர் அவனை விட்டு பிரியவில்லை. காரணம், அவனின் மனதில் இருந்த கேள்விகள்தான். அவனால் பேச இயலாத சூழ்நிலையில் தன்னுடைய கேள்விகளை விரல்களை மேல் நோக்கி உயர்த்தினான். துரியோதனனின் கேள்விகள் கிருஷ்ணர் அறிந்தார். அந்த கேள்விகள் என்னவென்றால், போர் நடந்த சமயத்தில் நான் அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பியிருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? துரோணாச்சாரியாரின் மறைவிற்கு பிறகு அஸ்வத்தாமனை சேனாதிபதியாக்கியிருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? விதுரரை போர் புரிய வைத்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? இதுதான் துரியோதனனின் கேள்விகள். கிருஷ்ணர் அனைத்தையும் அறிந்தார். அறிந்தது மட்டுமல்லாமல் கிருஷ்ணர் துரியோதனனின் குழப்பத்தை தீர்த்தும் வைத்தார். எவ்வளவுதான் துரியோதனன் கெட்டவனாக இருந்தாலும் அவன் படும் துயரத்தை கிருஷ்ணரால் பார்த்து கொள்ள முடியவில்லை. எனவே அவனின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முன்வந்தார். துரியோதனன் அருகில் வந்த கிருஷ்ணர் அவனை கருணையுடன் பார்த்து அவனின் கைகளை ஆதரவாய் பற்றி கொண்டார். துரியோதனா, உனது கேள்விகளுக்கான பதில்கள் இதுதான் என்று கூற ஆரம்பித்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஒருவேளை நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயன்றிருந்தால் நான் நகுலனை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பியிருப்பேன். ஏனென்றால் நகுலன் அளவிற்கு எவராலும் குதிரை ஓட்ட முடியாது. மழை பெய்யும் பொழுது ஒரு துளி விழுந்து அடுத்த துளி விழுவதற்குள் நனையாமல் நகரும் அளவிற்கு வேகமாய் குதிரை ஓட்டும் திறமை கொண்டவன் நகுலன் மட்டும்தான். ஒருவேளை துரியோதனன் அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சித்திருந்தால் கிருஷ்ணன் நகுலனை அஸ்தினாபுரம் நோக்கி அனுப்பி அந்த கோட்டையை தகர்த்திருப்பேன் என்று கூறினார். அடுத்த கேள்வி, அஸ்வத்தாமன் ஒருவேளை சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்று துரியோதனனின் கேள்விக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில் இதுதான். அஸ்வத்தாமன் ஒருவேளை சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தால் நான் தர்மரை கோபப்பட வைத்திருப்பேன் என்று கூறினார் கிருஷ்ணர். ஏனென்றால் தர்மரின் கோபம் எதிரில் நிற்கும் எவ்வளவு பெரிய மாவீரனாக இருந்தாலும் எரிந்து சாம்பலாகி விடுவார்கள். அடுத்த கேள்வி, விதுரரை போர் புரிய வைத்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்ற துரியோதனனின் கேள்விக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில், ஒருவேளை விதுரர் போர் புரிய தொடங்கியிருந்தால் நான் ஆயுதம் ஏந்தி போர் புரிய தொடங்கியிருப்பேன் என்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். துரியோதனனின் மனதில் இருந்த கேள்விகளுக்கு கிருஷ்ணர் கூறிய பதில்களால் நிம்மதி அடைந்தான். தன் மன சஞ்சலங்கள் நீங்கிய மகிழ்ச்சியில் தன் உயிரை நீர்த்து வீர சொர்க்கம் நோக்கிச் சென்றான் துரியோதனன். மகாபாரத குருஷேத்திர போர் அனைத்தும் கிருஷ்ணர் நடத்திய நாடகம்தான். கிருஷ்ணரோட லீலைகள் தான் அனைத்துமே. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அதனால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி மனசு கஷ்டப்பட்டோ குழப்பம் அடைஞ்சோ அதுக்காக வேதனைப்படுறதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா எது நடக்குமோ அது நிச்சயம் நடக்கும். அதை யாராலையும் கவலைப்பட்டோ துன்பப்பட்டோ துயரப்பட்டோ தடுக்கவே முடியாது. எது நடக்குமோ அது நிச்சயம் நடக்கும். குருஷேத்திர போருக்கு முன் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல் தான் கீதாச்சாரம்.
தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். நம்ம செய்கிற தான தர்மங்கள் தான் நம்ம கஷ்டப்படுற எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை வந்து காக்கும். செய்த தர்மம் தான் நம்மளோட உயிரையும் காக்க வல்லது. எந்த காலத்துலேயும் தர்மம் செய்யணும். தர்மம் செய்கிறவங்கள தடுக்கவே கூடாது. அது மிகப்பெரிய பாவச்செயல். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, நம்மக்கிட்ட நிறைய இல்லையே, நம்ம எப்படி செய்யறது, அந்த மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் நம்ம தான தர்மங்களை செய்யணுங்க. அப்படி செய்வதன் மூலம் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சந்ததியினர் அனைவரையும் நம்ம செய்யும் தானமும் தர்மமும் காக்கும். இது சத்தியமான உண்மை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது இந்த பதிவுகளை முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லார் கூடயும் இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.